கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கடந்த காணொளியில் மனிதனின் இரட்டை பிரச்சனை, தேவனின் இரட்டை தீர்வு பரிகாரம் என்கிற தலைப்பில் நாம் ஒரு காணொளியை வெளியிட்டிருந்தோம். அதை நீங்கள் பார்த்திருக்கலாம். அதன் முடிவில் இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை என்ன என்பதை குறித்து இந்த காணொளியில் சொல்வேன் என்று நான் சொல்லியிருந்தேன். அதனுடைய தொடர்ச்சியை நாம் இப்பொழுது இந்த காணொளியில் காண முடியும். அன்புக்குரியவர்களே, ஒரு இடத்திற்குள் பாவம் இருக்கிறது என்பதற்கு அடையாளம் என்னவென்றால் அந்த இடத்தில் கீழ்ப்படியாமை இருக்கும். கீழ்ப்படியாமை பாவத்தினுடைய வெளிப்பாடாக, செயலின் மூலமாக வெளிப்படும் ஒரு வெளிப்பாடாக அது இருக்கிறது என்பதை நாம் வேதத்திலிருந்து அறிந்து கொள்கிறோம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் அதை சொல்லுகிறது. அடுத்ததாக நாம் அறிய வேண்டிய மிக முக்கியமானது, முதலாவது இந்த பாவம் ஒரு இடத்திற்குள் வரும் பொழுது இந்த கீழ் கீழ்ப்படியாமை என்று சொல்லக்கூடியது தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே பிரிவை உருவாக்குகிறது. எனவே பாவத்தினால் முதலாவது வரும் பெரும் விளைவு என்னவென்றால் மனிதனுக்கும் தேவனுக்கும் இருக்கின்ற இடைவெளி, பிரிவை உண்டாக்கும் ஒரு செயல். இதன் மூலம் மனிதன் தேவனிடத்திலிருந்து விலக்கப்படுகிறான். இரண்டாவது பாவத்தினுடைய கொடுமையான காரியம் என்னவென்றால் மனிதனுக்குள் இருக்கும் மனசாட்சி அது விழிப்படையும் பொழுது ஒருவன் பாவத்தில் பாவ செயல்களை செய்தவனாக இருந்தால் அவனுக்குள் அது குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. எனவே முதலாவதாக பாவம் தேவனுக்கும் தேவனிடத்திலிருந்து மனிதனை விலக்குகிறது, பிரிக்கிறது. இரண்டாவதாக எந்த மனிதன் பாவம் செய்கிறானோ அவனுக்குள் மனசாட்சியில் குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. மூன்றாவதாக இந்த பாவம் சாத்தானுக்கு ஒரு ஆயுதமாக பயன்படுகிறது. அவன் தேவனுக்கு முன்பாக நம்மீது தொடர்ந்து குற்றச்சாட்டை கொடுப்பதற்கு அது வழிவகுக்கக்கூடியதாக இருக்கிறது என்று சொல்லி நாம் வெளிப்படுத்தின விசேஷம் பன்னெண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். எனவே பாவம் எவ்வளவு கொடியது என்பதை நான் உங்களுக்கு இதன் மூலமாக சொல்லுகிறேன். முதலாவது தேவனிடத்திலிருந்து மனிதனை பிரிக்கிறது. இரண்டாவது மனிதனுக்குள் குற்ற உணர்வை ஏற்படுத்துகிறது. மூன்றாவது சாத்தான் நம்மேல் குற்றம் சாட்ட அது வழி செய்கிறது. இவ்வளவு கொடுமையான இந்த பாவம் என்ன செய்கிறது என்பதை தொடர்ந்து நாம் பார்ப்போம். மனிதனுக்குள் இருக்கும் இந்த பாவ பிரச்சனையை தீர்க்காமல் தேவனால் மனிதனை தனது நித்திய நோக்கத்திற்கு கொண்டு வர முடியாது. அன்புக்குரியவர்களே, உங்களுடைய என்னுடைய வாழ்க்கை குறித்து தேவன் ஒரு நித்திய நோக்கத்தை வைத்திருக்கிறார். இந்த நித்திய நோக்கத்திற்குள் நம்முடைய வாழ்வு செயல்பட வேண்டும் என்றால் நமக்குள் இருக்கும் இந்த பாவ பிரச்சனைக்கு முழுமையான தீர்வு அவசியம் என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். தேவனுடைய நித்திய நோக்கம் என்ன? மனிதன் தன்னுடன் பூமியை ஆள வேண்டும் என்பதே தேவனுடைய நித்திய நோக்கமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. தேவனுக்கு நாம் மகிமை செலுத்துவோமாக. தேவன் நம்மை குறித்து வைத்திருக்கிற நோக்கம் நாம் அவருடன் ஆளுகை செய்ய வேண்டும் என்பது.
ஆனால் பாவம் தேவனிடத்திலிருந்து பிரிப்பதின் மூலமாக தேவனின் நித்திய திட்டத்திற்கு எதிராக அது செயல்பட முடியாதபடி விரக்தி அடைய செய்யும் ஒரு பாவ பிரச்சனையை தேவன் கையாண்டால் மட்டுமே தேவனுடைய நித்திய நோக்கம் மனிதனில் நிறைவேற முடியும் என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். பாவம் கொண்டு வரும் மூன்று பிரச்சனைகளை குறித்து ஏற்கனவே பார்த்தோம். தேவனுக்கு விரோதமாக, மனிதனுக்கு விரோதமாக, சாத்தான் மனிதனுக்கு விரோதமாக எழும்பும் மூன்று இந்த பிரச்சனைகளை சமாளிக்க தேவன் இயேசுவின் இரத்தத்தை பயன்படுத்துகிறார் என்கிற நற்செய்தியை உங்களுக்கு நான் சொல்லும்படி விரும்புகிறேன். இதன் மூலமாக இந்த இயேசுவின் இரத்தம் இந்த மூன்று பிரச்சனைகளுக்கு எதிராக எவ்வளவு வல்லமையாய் செயல்படுகிறது என்கிற உண்மையை நாம் அறிந்து கொள்வோமாக. பாவம் மனிதனை கடவுளிலிருந்து பிரிக்கிறது. நமக்கு எதிராக பாவம் நம்மில் குற்ற உணர்வை கொண்டு வருகிறது. சாத்தானுக்கு எதிராக பாவம் நமக்கு சாத்தானின் குற்றச்சாட்டுகளை கொண்டு வருகிறது. இவைகளை மூன்றையும் எதிர்த்து சமாளிக்கும், மேற்கொள்ளும் வல்லமை இயேசுவின் இரத்தத்தில் இருக்கிறது. அன்புக்குரியவர்களை, நாம் முதலாவது அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான சத்தியம், இரத்தம் முதன்மையாக தேவனுக்கு தேவை. பல நேரங்களில் இயேசுவின் இரத்தம் நம்முடைய பாவங்களை நீக்குவதற்கு நமக்கு தேவை என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் முதன்மையாக, முதலாவதாக அது தேவனுக்கு தேவை என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏன் தேவனுக்கு அந்த இரத்தம் மிக முக்கியமாக தேவை என்பதை நாம் அறிந்து கொள்வோம். அன்புக்குரியவர்களே, தேவன் நம்முடைய பாவங்களை மன்னிக்கும் போது நாம் பாவத்தை அறிக்கை செய்தவுடனே அந்த பார் அந்த பாவங்களை அவர் கவனிக்காமல், ஓவர்லுக் என்று சொல்வார்கள், அந்த விதத்தில் தேவன் செயல்பட்டு நம்முடைய பாவங்களை அவர் மன்னிப்பதல்ல. அப்படி அவரால் மன்னிக்க முடியாது. ஆனால் அவர் அதற்கு பதிலாக மன்னிப்பதற்கு பயன்படுத்தும் ஒன்று ஒன்று இருக்கிறது என்றால் அது இயேசுவின் இரத்தம். அந்த இயேசுவின் இரத்தத்தை தேவன் பார்ப்பதின் மூலமாகத்தான் நமக்கு மன்னிப்பு நடைபெறுகிறது. அது எப்படி என்று நான் விளக்குகிறேன். லேவியராகமம் பதினாறாம் அதிகாரத்தில் பாவ நிவாரண பலியின் ரத்தம், ஒரு வெள்ளாட்டுக்கடாவின் பா ரத்தம், பாவ நிவார பலியின் ரத்தம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரதான ஆசாரியனால் கொண்டு வரப்பட்டு அங்கே ஏழு முறை கிருபாசனத்தின் மேல் விரல்களினாலே தேவனுக்கு முன்பாக தெளிக்கப்பட்டது என்று சொல்லி வாசிக்கிறோம். அதன் மூலமாக ஒரு வருடத்திற்கு ஒரு முறை செய்யும் இந்த பாவ நிவாரண பலியின் மூலமாக முழு இஸ்ரவேல் மக்களுடைய பாவங்களும் மன்னிக்கப்பட்டது என்று வேதத்திலே வாசிக்கிறோம். பழைய ஏற்பாடு நிழலாக இருக்கிறது, புதிய ஏற்பாடு நிஜமாக இருக்கிறது. புதிய ஏற்பாட்டில் இதற்கு இணையாக நமது பிரதான ஆசாரியரான இயேசு தற்போது இப்பொழுது மாசற்ற விலையேறப்பெற்ற தனது இரத்தத்தோடு, ஹல்லேலூயா, கிருபாசனத்தண்டை நுழைந்து இருக்கிறார். ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நாம் வாசிக்கும் பொழுது அங்கே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் விலையேறப்பெற்ற அந்த இரத்தத்தின் மகிமையை, மாசற்ற விலையேறப்பெற்ற இரத்தத்தின் மகிமையை குறித்து நாம் பார்க்கிறோம். இந்த இரத்தத்தோடு அவர் கிருபாசனத்தண்டை நுழைந்திருக்கிறார் என்று எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம் சொல்கிறது. இந்த விலையேறப்பெற்ற இயேசுவின் இரத்தம் தேவனுடைய பரிசுத்தத்தையும் நீதியையும் திருப்திப்படுத்துகிறது. நன்றாய் கவனியுங்கள். தேவன் நம்முடைய பாவங்களை, நான் ஏற்கனவே சொன்னேன், கண்சாடையாக அவர் விட்டு விட்டு மன்னிப்பதல்ல. அவர் நீதி உள்ளவராக பரிசுத்தம் உள்ளவராக இருப்பதினால் அதற்கு தண்டனை அவர் கொடுக்க வேண்டும். ஆனால் அந்த தண்டனையை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக ஏற்றுக்கொண்டு மாசற்ற வெளியேறப்பெற்ற தன் இரத்தத்தை சிந்தி அதை பிதாவுக்கு முன்பாக கிருபாசன தண்டை அவர் கொண்டு செல்வதால் அந்த இரத்தத்தை பார்த்து தண்டனை கொடுக்கப்பட்ட, நமக்காக தண்டனை ஏற்றுக்கொண்ட அந்த இரத்தத்தை பார்த்து தன்னுடைய பரிசுத்தத்தையும் நீதியும் அது திருப்திப்படுத்துவதால் மீண்டும் தேவன் மனிதன் தன்னோடு ஐக்கியம் கொள்ள பாவ பரிகாரமாக அந்த இயேசுவின் இரத்தம் தேவனுக்கு முன்பாக வல்லமையாக அது செயல்படுகிறது என்பதை நாம் அறிந்து கொள்வோமாக. இயேசுவின் இரத்தத்திற்கு தேவன் கொடுக்கும் மதிப்பை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, இந்த நாம் இயேசுவின் இரத்தம் எவ்வளவு விலையேறப்பெற்றது என்று உணர்வதை விட தேவன் அதற்கு எவ்வளவு மதிப்பு கொடுத்து தன்னுடைய பரிசுத்தத்திற்கும் தன்னுடைய நீதிக்கும் திருப்திப்படுத்தும் இந்த இயேசுவின் இரத்தம் நமக்காக சிந்தப்பட்டதை அவர் ஏற்றுக்கொண்டது நிமித்தம் அவர் நம்மை மன்னிக்க ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். எனவே நம்மை மன்னிக்க ஆயத்தமுள்ளவராக இருக்கிறார். அந்த மன்னிப்பிற்கு மூல காரணமான இயேசுவின் விலையேறப்பெற்ற இரத்தத்தை தேவன் பார்க்கிறார் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? அந்த அளவிற்கு நம்முடைய நமக்கும் அவர் மதிப்பு கொடுக்கிறார் என்பதை நாம் அறிந்து தேவனை நாம் துதிப்போமாக. ஏனென்றால் அவ்வளவு விலையேறப்பெற்ற இரத்தம் என்னுடைய பாவம் மன்னிக்கப்படுவதற்காக கொடுக்கப்படுகிறது என்றால் என்னை எவ்வளவு விலையேற பெற்றவனாக கர்த்தர் பார்க்கிறார் என்ற உண்மையை நாம் அறிந்து நாம் தேவனுக்கு நன்றி செலுத்த வேண்டும். இயேசுவின் இரத்தத்தை நாம் புகழ வேண்டும். இயேசுவின் இரத்தத்திற்கு தேவன் கொடுக்கும் மதிப்பை நம்மால் உணர முடியாது. ஆனால் அதற்கு பதிலாக மன்னிப்பை பெற இந்த இயேசுவின் ரத்தம் இவ்வளவு விலையேற பெற்றது என்று தேவன் பார்க்கிறார் என்று வேத வசனம் சொல்லும் சத்தியத்தை நாம் விசுவாசிக்கும் பொழுது இந்த இரத்தத்தின் வல்லமை தேவனுக்கு முன்பாக செயல்பட்டு அவருடைய நீதியும் பரிசுத்தத்தையும் நிறைவேற்றுவதன் மூலமாக அவரை திருப்திப்படுத்துவதினால் நமக்கு அது மன்னிப்பை கொண்டு வருகிறது என்பதை நாம் உணர்ந்து கர்த்தரை நாம் துதிப்போமாக. எனவே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தின் வல்லமை முதலாவதாக தேவனுக்கு முன்பாக செயல்பட்டு நமக்கு மன்னிப்பை கொடுக்க தேவனை திருப்திப்படுத்துகிறது என்பதை நாம் இதிலே நாம் அறிந்து கொள்கிறோம். அடுத்த காணொலியில் இந்த இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்முடைய குற்ற மனசாட்சியை நீக்க சாத் சாத்தானுக்கு எதிராக எவ்வளவு வல்லமையோடு கூட செயல்படுகிறது என்பதை குறித்து நாம் தொடர்ந்து பார்ப்போம். இயேசுவின் இரத்தத்தின் மகிமையை ஒவ்வொரு வினாடியும் எண்ணி நாம் மகிழுவோம். தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். தேவனுக்காக வாழுவோம்.